Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
ஆனா எந்த தகவல்களும் எனக்கே தெரியாத போது எப்படி இங்க பொருள் வைக்கிறது?
Chennai எழும்பூரில் நடைபெற்ற தமிழ்நாடு மின் கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் இடையே கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சங்கத்தின் வரவு செலவு குறித்து கேள்வி எழுப்பிய போது வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறு மூண்டதாக கூறப்படுகிறது. Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.